பிரியமானவர்களே, உங்களை யாவரையும் இந்த நாளிலே சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் ஐந்து அதனுடைய மூன்றாவது வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாய் காத்திருக்கிறேன். ஆமென். இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே தேவனை ஆராதிக்க ஆயத்தமாய் கொண்டிருக்கிற இந்த நாளிலே எத்தனை பேர் தேவனுடைய சமூகத்திலே காலையிலே ஆயத்தமாய் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன் என்று சொல்ல முடியும்? இல்ல ஆராதனைக்கு போக ஆயத்தமாய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல முடியும்? ஆமீன். அது ஒரு பாக்கியமான ஒரு நிலைமை. தேவனை அவருடைய ஆலயத்திலே கூடி ஆராதிப்பது, அவருடைய சமூகத்திலே கூடி அவருடைய வார்த்தைக்காக காத்திருப்பது, ஆண்டவரே என்னுடைய சத்தத்தை கேளும், என்னுடைய விண்ணப்பத்தை கேளும் என்று அவருடைய சமூகத்திலே காத்திருப்பது ஒரு ஆசீர்வாதமான நாள். ஆமீன். இந்த நாளிலே நாம் அவருடைய சமூகத்திலிருந்து ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள், அவருடைய சமூகத்திலிருந்து உற்சாகத்தோடு ஏறெடுக்கிற ஆராதனைகளை அவர் விசாரித்து, அவர் கவனித்து, அவர் கூர்மையாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய செவிகள் நம் பக்கமாய் திறந்ததாய் காணப்படுகிறது. அவருடைய காது நம் பக்கமாய் சார்ந்திருக்கிறது. அவருடைய இருதயம் நம் பக்கமாய் சாய்ந்திருக்கிறது. ஆமீன். நீங்கள் அவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபம், அவருடைய சமூகத்தில் ஏறெடுக்கிற விண்ணப்பங்கள் எல்லாம் வீணாய் போகல. இந்த நாள் ஆராதனையினால் அவருடைய ஆலயத்துக்குள்ளே நாம் போய் இருந்து பண்ணுகிற ஜெபம் ஒன்றும் வீணாய் போகிறதல்ல. அவருடைய சமூகத்துல காத்திருக்கிற ஒரு நிமிடம் கூட வீணாய் போகிறதல்ல. சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, உற்சாகத்தோடு, அவருடைய சமூகத்துல பரிசுத்த அலங்காரத்தோடு, தேவ பயத்தோடு, குடும்பத்தோடு நம்ம சேர்ந்து ஆராதிப்போம். நிச்சயம் அவர் நமக்கு தேவையான நன்மைகளை அவர் தந்து ஆசீர்வதிப்பார். வசனம் சொல்கிறது, கடைசி வார்த்தை காத்திருப்பேன் என்று சொல்கிறது. ஆமீன். அந்த காத்திருப்பு தான் எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை. ஏன்னா யாருக்குமே காத்திருக்கிறது பிடிக்காது. ஆனால் வசனத்துல நம்ம பார்க்கும்போது காத்திருப்பேன் என்று சொல்கிறது. காலையிலே உன் சத்தத்தை கேட்டருள்வீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாய் காத்திருப்பேன். ஆமேன். நீங்களும் உற்சாகத்தோடு அவருடைய சமூகத்துல போய் காத்திருங்கள். அவருடைய வார்த்தை உங்களுக்கு உண்டாகும். அவர் உங்களை பலப்படுத்துவார், ஆரோக்கியப்படுத்துவார். இந்த ஆராதனை நாளிலே தேவன் நமக்கு தேவையான வார்த்தையை தம்பி நம்மை பலப்படுத்தி, ஆசீர்வாதமாய் உற்சாகப்படுத்தி, ஆவியின் வரங்களினாலே கனிகளினாலே நிரப்பி நம்மை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். இந்த நாளிலே நம் ஆராதனை விட்டுவிட வேண்டாம். அவருடைய சமூகத்திலே ஆராதிப்போம், உற்சாகத்தோடு ஜெபிப்போம், அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம், அவருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணுவோம். நிச்சயம் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நமக்கு அவர் ஆசீர்வாதத்தை தர வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். உற்சாகத்தோடு, தேவ பயத்தோடு அவருடைய ஆலயத்தின் நன்மையை பெற்றுக்கொள்ளும்படியாக அவருடைய சமூகத்திலே நாம் தரித்திருப்போம், காத்திருப்போம், அவருடைய நன்மையை பெற்றுக்கொள்வோம். தேவன் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.